ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பூமபாசரம், செவ்வாய்க்கிழமை. தசமி திதி நாற்பத்தேழு நாழிகைக்கு வியாபித்திருப்பதால் தசமி திதியே ஸ்ராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரம் பதிமூணு நாழிகை ஏழு வினாடி, அதாவது காலை பதினொன்னே கால் பரியந்தம் வியாபித்திருக்கிறது. வியதீபாத யோகமானது முப்பத்தி ஐந்து நாழிகைக்கு வியாபித்திருக்கிறது. தைத்துலாகரணம் இருபது நாழிகை வியாபித்திருக்கிறது, அதாவது மதியம் இரண்டு மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது நாற்பத்தோரு நாழிகை இருபத்தி நாலு வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் வியசிரா என்ற தினமானது பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விசிரா என்றால் இன்றைய தினத்தில் விசேஷமாக பௌமவாசரத்தில் புதனை, பௌமவாசரத்தில் செவ்வாய் அதிபதியான ஸ்கந்தனையோ அதே செவ்வாய் மூர்த்தியா இருக்கக்கூடிய அங்காரகனையோ பூஜிக்கத்தக்கதான தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. பகவானுக்கு அங்காரகனுக்கு தோஷங்கள் நீ கலத்திர தோஷம் நீங்குவதற்காக விளக்குகள் ஏற்றி பகவானிற்கு விசேஷ நிவேதனங்கள் சமர்ப்பித்து நிவேதனங்கள் செய்து ஆராதித்து அங்காரக தோஷங்களை போக்கிக் கொள்ளதான தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்தில் ஸ்ரீ அழகியசிங்கருக்கு நாற்பத்தி ஐந்தாவது அழகியசிங்கர் என்று புகழ்பெற்ற வைஷ்ணவ ஆச்சாரியர் உண்டு. அவருடைய திருநட்சத்திரமானது இன்றைய தினம் அனுஷ்டிக்கத்தக்கது. ஆகையால் அவரவர் மடங்களில் அன்றைய தினத்தில் வேதபாராயணங்கள், திருவாராதனைகள் நடைபெறும். அதை தரிசித்து புண்ணியங்களை நாம் கிரகித்துக் கொள்வோமாக. வணக்கம்.